mithuna rasi விடாமுயற்சி தான் வெற்றியை தரும் அப்படிங்கிறத தாரக மந்திரமாக வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. நம்ம உழைச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். கடவுள் துணை மட்டும்தான் வருவாங்க, கடவுள் வழிகாட்டுவாங்க. அதற்கான உண்மையான உழைப்பை நம்ம தான் போடணுங்கிறத உணர்ந்தவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. எப்பவுமே எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவங்க. ஆனால் இவங்களுக்குன்னு உதவின்னு எதிர்பார்க்கிறப்ப யாருமே இல்லாமல் ஓடி போயிடுவாங்க. இப்போ ஒருத்தவங்க நமக்கு உதவி செய்யலை, நம்மக்கிட்ட எல்லா உதவியும் வாங்கிட்டாங்க அப்படின்னா கூட திரும்பவும் அந்த உதவி கேட்டு யாராவது வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? தட்டி கழிப்போம். அன்னைக்கு நான் அவ்வளவு செஞ்சேன், அவ்வளவு எதிர்பார்த்தேன், யாராவது உதவி செஞ்சீங்களான்னு சொல்லி நம்ம யோசிப்போம் இல்லையா? ஆனால் மிதுனம் கொஞ்சம் கூட அதை மனசுல வச்சுக்காம திரும்பவும் உதவி செய்யக்கூடியவங்க. அதாவது பிரதிபலன் எதிர்பார்க்காம உதவி செய்யறதுல மிதுன ராசிக்காரர்களை அடிச்சுக்க ஆட்களே கிடையாதுங்க. mithuna rasi ஒரு சில நேரங்கள்ல யோசிப்பாங்க, நமக்கு புத்தி இருக்கா இல்லையா என்னன்னே தெரியலையே, நம்மளால மட்டும் ஏன் மற்றவங்க உதவி கேட்டா மறுக்க முடியல எல்லாம் அப்படியெல்லாம் யோசிப்பாங்க. ஆனா நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. இவங்களுடைய பழக்க வழக்கம் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு ரொம்பவே உபயோகமானதா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம புத்தி சாதுரியத்தால இவங்களை அடிச்சுக்க ஆட்களே கிடையாதுங்க. ஏன்னா புதன் பகவானை அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால இவங்களுடைய புத்திசாலித்தனத்தை யாராலுமே ஈடு இணை கட்டவே முடியாதுங்க. எப்பவுமே எதிர்காலத்தை மனசுல வச்சுட்டு தான் செயல்படுவாங்க. இருந்தாலும் நிறைய இடங்கள்ல நீங்க ஏமாந்து போறதுக்கு காரணம் எல்லாரையும் நம்புறது. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட மிதுன ராசிக்கு மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து ஒரு நல்லதொரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுதுங்க. 4 கிரகங்களுடைய சேர்க்கையினால மிதுன ராசிக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகுது, அற்புதமான யோகம் வரப்போகுது. ஜோதிட சாஸ்திரப்படி நாங்க இதை என்ன சொல்வோம்னா 4 கிரகங்களுடைய சேர்க்கையை சதுர் கிரக யோகம்னு சொல்லுவோம். அதாவது மீன ராசியில சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை வரப்போகுது. இது மிகப்பெரிய அரிய நிகழ்வுன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாருங்க. புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறங்கிறது அங்க நீச்சமா வரப்போறார். இது நீச்சபங்க ராஜயோகத்தை உருவாக்கி இருக்கு. மேலும் சூரிய பகவானும் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த சதுர் கிரக யோகம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துல இந்த 4 கிரக சேர்க்கை நடைபெற போகுதுங்க. எல்லாவற்றையும் கவனமாக கையாளக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பலவிதமான பிரச்சனைகள், மன வேதனைகள்ல இருந்து எல்லா விதங்களையும் பலன் கொடுக்க போகுது. இத்தனை நாளா மன வேதனையில இருந்திருப்பீங்க. எந்த ஒரு காரியத்திலையும் சரியான பலன் கிடைச்சிருக்காது. நண்பர்கள் கூட எதிரிகளா மாறி இருப்பாங்க. குடும்ப உறவுகள் எல்லாம் கசந்து போயிருக்கும். பயணச்சுமை அதிகமா இருந்திருக்கும். பிரச்சனைகளால தூக்கம் இல்லாம இருந்திருப்பீங்க.
கடன் சுமை உங்க நிம்மதியை கெடுத்திருக்கும். ஆனா இப்ப உங்க ராசிக்கு அதிபதி புதன் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால இது அற்புதமான பலன்களை பெறப்போகுதுங்க. வருமானம் அப்படிங்கிறது அதிக அளவுல நீங்க பெற போறீங்க. தொழில் ஸ்தானத்துல சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால சூரியன் புதன் ராகுவுடைய சேர்க்கையினால தடைகள் எல்லாத்தையுமே தகர்த்தெறிய போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி உங்களுடைய முயற்சிகள்ல படிப்படியாக முன்னேற்றம் அடைவீங்க. நீங்க தொட்டதெல்லாம் துலங்க போகுதுங்க. தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகுது. எந்த ஒரு விஷயத்திலையுமே வெற்றி பெற போறீங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் நீச்சமாக இருக்கிறதுனால அந்த நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தியிருக்கார். உங்களுடைய நிர்வாக திறமை மற்றும் புத்திசாலித்தனத்தினால எல்லா விதங்கள்லையும் வெற்றி லாபத்தை அடைய போறீங்க. பணியிடங்கள்ல மாற்றம் உண்டுங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்க போகுது. நீங்க எதிர்பார்த்தபடியும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அரசு பணிகளில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லா விதங்களையும் நிச்சயமாக கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்க ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. காதல் உறவுகளில் வெற்றி கிடைக்க போகுது. நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே விவாகரத்து ஆனவர்கள் கூட மறுமணம் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பேரு கிடைக்குங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திலையும் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. வாழ்க்கை துணையால நல்ல ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, வண்டி வாகனம் வாங்கி சொத்துக்கள் சேர்வதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. தடைப்பட்ட வீட்டு வேலைகள் மீண்டும் தொடங்கி புதுசா பால் காய்ச்ச போறீங்க. வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. உங்களுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. மற்றபடி எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு நல்லதே நடக்க போகுதுங்க. மேலும் உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மேல் அதிகாரிங்கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சின்ன தொழில் கூட அரசு கடன் கிடைக்குங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பண வரவுல இருந்த பிரச்சனைகள் மறைய போகுது. தம்பதிகளிடையே அந்யோன்யம் கூடுவதனால இருவரும் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக திட்டம் தீட்டுவீங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் யாரையுமே எடுத்தெறிஞ்சு பேச வேணாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைச்ச மதிப்பெண்களை பெறுவதற்கு வகுப்பு தேர்வுகளை டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நடந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துட்டோம்னா திங்கட்கிழமைகள் தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு முல்லை மலர் மாலை சாற்றி வழிபாடு செய்ய நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குங்க. ஸோ இப்போ பார்த்தது மிதுன ராசிக்காரர்களுக்கு எவ்வளவுதான் வந்துட்டு அழுதாலும் புரண்டாலும், அதாவது கதறி கதறி கடவுள்கிட்ட அழுதாலும் ஒரு சில விஷயங்கள் மாற்ற முடியாதுன்னு இருந்ததை 100% உங்களுக்கு நல்ல தலையெழுத்தை மாற்றி கொடுக்க போகுது. அதுதான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்த்துருக்கோம். இப்போ நம்ம விரிவாக நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. mirugasirisham நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், thiruvathirai நட்சத்திரம் punarpoosam நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். முதல்ல இருக்கக்கூடிய mirugasirisham நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் நட்சத்திரத்தை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இனி வந்து யோகமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகி ராசிக்குள்ளேயே சஞ்சாரம் பண்றதுனால உங்களுடைய செயல்பாடுகளில் முழுமையான கவனம் தேவை. எல்லா விதங்களையும் வெற்றி தொடரும். எதிர்மறையான பலன்களை மட்டுமே பார்த்துட்டு வந்த நீங்க இனி நேர்மறையான பலன்களை அனுபவிக்க போறீங்க. புதன் பகவானுடைய சாதகமான சஞ்சரிப்பினால சங்கடங்கள்லிருந்து வெளிவர போறீங்க. உழைப்புக்கேற்ற உயர்வு, உங்களுடைய முயற்சிக்கேற்ற லாபம் கிடைக்க போகுதுங்க. தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. குடும்பத்துல முன்னேற்றமான நிலை கிடைக்குதுங்க. குரு பகவான் சஞ்சாரம் பண்றதுனால பல வழிகளில் வரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. குருவுடைய பார்வை அப்படிங்கிறது 6 மற்றும் 8ஆம் இடங்களுக்கு இருக்கிறதுனால உடல் நிலை சீராகுது, எதிர்ப்புகள் விலகுது. கோர்ட்டு கேஸு வழக்குகளில் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குது. மறைந்திருந்த எதிரிகள் கூட உங்களுக்கு வந்து வெளிப்படுவாங்க. நீங்கள் அதிலிருந்து எச்சரிக்கையாக இருந்துக்க முடியுங்க. உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படுதுங்க. திட்டமிட்டு செயல்பட தொடங்குவீங்க. குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இடைவெளி அப்படிங்கிறது மறைய போகுது. அந்யோன்யம் அதிகமாகுது. சேமிப்பு உயரப்போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய நலனை மனசுல வச்சுக்கிட்டு திட்டமிட்டு செயல்பட தொடங்குவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் தேவைங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் மட்டுமே நடந்தேறும். அடுத்து thiruvathirai நட்சத்திரம். எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நன்மையாகவே நடக்க போகுது. ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகு தொழில் வியாபாரத்துல ஆதாயத்தை ஏற்படுத்துறார். பணியாட்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒருத்தர் கீழே வேலை பார்க்குற தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கினாலும் சரி, கூலி வேலை செய்தாலும் சரி, உங்க ஒத்துழைப்பு கிடைக்குங்க. எதிர்பார்த்து வரவு உங்கள் குடும்பத்தில் கிடைக்கும். நிம்மதியான சூழ்நிலை உங்கள் குடும்பத்தில் உண்டாகுதுங்க. சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுடைய வாழ்க்கையை வளமாக மாற்றி கொடுக்கிறார். நெருக்கடிகள் இல்லாமல் பண்ணுறாரு. தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகமாக்கி கொடுக்கிறார். உடல் நிலையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வழக்கில் உங்களுக்கு சாதகமான நிலையை உண்டாக்கி கொடுக்கிறார். அடுத்ததாக விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு பகவான் 4, 6, 8ஆம் இடங்களை பார்க்கறதுனால கடந்த வாரம் அஷ்டம சூரியனால ஏற்படுற நெருக்கடிகள் கூட இப்போ விலக ஆரம்பிக்குது. தாய் வழி உறவு உங்களுடைய வேலைகளை பங்கெடுப்பாங்க. அலைச்சலும் மன உளைச்சலும் இனி இல்லாமல் இருக்க போகுதுங்க. உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகுது. கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட ஆதரவு கிடைக்குது. உங்களுடைய செல்வாக்கு உயருது. அலுவலகத்தில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க. அடுத்து புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் பண்ணுறதுனால திட்டமிட்டிருந்த வேலைகள் எல்லாமே திட்டமிட்டபடி நடத்தி முடிக்க போறீங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருது. கலைஞர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குதுங்க. அடுத்து ஜென்ம ராசிக்குள்ள லாபாதிபதி செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்றதுனால செயல்பாடுகளில் பதட்டம் இருக்கும். இதனால கொஞ்சம் மனக்குழப்பம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால பதட்டப்படாமல் இருந்தீங்கனாக்கா மனக்குழப்பத்துக்கு இடம் கொடுக்காம நடந்துக்க முடியுங்க. உங்களுடைய முயற்சிகளில் உறுதியாக இருப்பது உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்கும். அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தலைமையுடைய பாராட்டுகளையும் நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்புகளையும் கிடைக்க பெறுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கூடுதல் கவனம் தேவைப்படுதுங்க. உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதற்கேற்ற உயர்வும் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் விஷ்ணு மற்றும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மைகள் மட்டுமே நடக்குங்க. வளமான நலமான வாழ்க்கை அமைய பெறுவீங்க. அடுத்து punarpoosam நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். புத்தி சாதுரியம் அதிகமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் கூட பிரச்சனைகள் கூட இனி நீங்க போகுது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்த முடியும். தொழில முன்னேற்றத்தை கொடுக்கிறார். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வரார். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். சகோதரர்களை பொறுத்த வரைக்கும் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவி புரிவாங்க. புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. இழுபறியா இருந்து வந்த வழக்குகள் கூட முடிவுக்கு வருதுங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் குரு விரயஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால சுப செலவுகள் அதிகமாகும். செலவுக்கேற்ற வரவும் இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவுதுங்க. உங்களுடைய உடல்நிலை சீராகுது. சமூகத்துல உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயருதுங்க. குறிப்பா உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே சாதகமா முடிஞ்சு வருதுங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால புத்திசாலித்தனமா செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் இருந்த நெருக்கடிகள் நீங்குது. சிறு வியாபாரிகளாக இருந்தால் கூட சரிங்க, புதிய முதலீடுகளை யோசிச்சு முதலீடு செய்யுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகளில் டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று படிப்பில் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் நன்மைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்திருக்கோம். இன்னும் கூடுதல் தகவல் சொல்லணும்னா விடாமுயற்சி, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் பேச்சில் இனிமையும் சாதுரியத்தையும் கொடுக்குறாருங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வரும்.
சொத்து, மனை, வீடு சம்மந்தப்பட்ட காரியங்களை தடை தாமதங்கள் விலகுது. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி தொழிலில் வியாபாரத்தில் இருந்த மந்தத்தன்மை மறையுது. வருமானம் அப்படிங்கிறது வழக்கத்தை விட கூடுதலாக கிடைக்குதுங்க. உத்தியோக பணியில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே முழு கவனத்தோடு ஈடுபடுவது ரொம்ப நல்லது. எடுத்த வேலையை சரியான நேரத்தில் திட்டமிட்டு செயல்படுத்துவது ரொம்ப நல்லது. மேலும் வேலை சம்பந்தமாக வெளியூர் போகிறக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவெளி குறையுதுங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றின சிந்தனை அதிகமாகுது. உறவுக்காரர்கள் வழியில மனக்கசப்பு மறையுதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்களை திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. பண வரத்து அப்படிங்கிறது எதிர்பார்ப்பை விட கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்குங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. வேலை பளு அப்படிங்கிறது குறையுது. உழைப்பு வீணாகுது அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டு. அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகுதுங்க. சந்தோஷமா வெளியில போயிட்டு வருவீங்க. எல்லா காரியங்களுமே அனுகூலமான பலன் உண்டு. மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகுது. பொன் பொருள் சேருது. வண்டி வாகனம் வாங்க பெறுவீங்க. பூமி மூலம் லாபம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியிலிருந்து வந்த அந்த மந்தத்தன்மை மாறுது. கவனத்தோடு படிக்கிறது ரொம்ப அவசியங்க. எந்த ஒரு வேலையுமே முழு கவனம் செலுத்திக்கோங்க. குறிப்பாக எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. பயணங்களாலையுமே உங்களுக்கு நன்மைகள் உண்டு. மன குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும். சாமர்த்தியமான பேச்சுக்கள் மூலம் எல்லா காரியங்களுமே சாதிச்சிருவீங்க. குடும்பத்தோட கேளிக்கை இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக இருக்க போறீங்க. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உற்சாகமாக ஈடுபட போறீங்க. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். குறிப்பாக திறமைக்காக செயல்பட்டு உங்களுடைய வேலை எல்லாமே வெற்றிகரமாக செய்து முடித்து மேல் அதிகாரி கிட்ட நல்ல மதிப்பை பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்த அந்த டென்ஷன் விலகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். உடன்பிறப்பு வழியிலும் நன்மைகள் ஏற்படுதுங்க. பொதுப்படியாக உங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது ராமரை வழிபாடு செய்ய குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் சொல்றேங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் திங்கள், புதன், வெள்ளி இந்த நாட்களை உங்களுக்கு நல்லதுன்னு தோணக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, இந்த நாட்களை செஞ்சு பாருங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதலான நல்ல பலன்களை கொண்டு முடியும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரங்களும் சரி, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 4 கிரகங்களுடைய சேர்க்கையினால அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சதுர் கிரக யோகத்தை தொட்டு ஒரு வெளிச்சமான எதிர்காலம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. தெய்வத்துடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு பக்க பலமாக நிற்குது. ஏன்னா இந்த யோகம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு பல்வேறு விதங்களில் குறிப்பாக உங்களுடைய ராசிநாதனால உருவாகி இருக்கு. ஓகேங்களா? நடக்கிறது எல்லாமே இனி நல்லதாகவே நடக்க போகுது. மனசை தளர விடாதீங்க, யாரையும் நம்பிடாதீங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். மிதுனத்திற்கு இனி மகிழ்ச்சியான காலகட்டம் தாங்க.